இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்திய பாகிஸ்தானின் விமானத்தின் புகைப்படம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. pakistan நாட்டின் விமானத்தை இந்திய விமானப்படை நேற்று சுட்டு வீழ்த்தியது. F-16 ரக விமானம் வீழ்த்தப்பட்டு கிடைக்கும் புகைப்படத்தை வெளியிட்டது தற்போதைய விமானப்படை. இது குறித்த கூடுதல் தகவல்களை சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இதனுடைய மேலதிக தகவல் சொல்லுங்க.
நேற்று அதிகாலை ரஜோரி செக்டார் பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் பாகிஸ்தானுடைய F-16 ரக விமானமானது இந்திய விமானப்படையினுடைய விமானத்தால் தாக்கப்பட்டு அதனுடைய பாகங்கள் எல்லை பகுதிக்குள் விழுந்ததாக ஒரு தகவலை மத்திய அரசானது வெளியிட்டிருந்தது. தற்பொழுது அதனுடைய புகைப்படங்களை அதிகாரப்பூர்வமாக இந்திய விமானப்படையானது வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய F-16 ரக விமானமானது ரஜோரி செக்டார் பகுதியில் அமைந்திருக்கும் இந்திய ராணுவ முகாமினை நேற்று காலை 9:30 மணி அளவில் தாக்குவதற்கு முற்பட்டது. அதனை எதிர்த்து இந்திய விமானப்படையினுடைய மிக்-21 பிசான் ரக விமானத்தை ஓட்டிச் சென்ற அபிநந்தன் அந்த சதியை முறியடித்த போது விபத்துக்குள்ளாகி பாகிஸ்தானுடைய எல்லைப் பகுதிக்குள் விழுந்து விட்டார். அவரை கைது செய்து தற்பொழுது pakistan தங்களுடைய பிடியில் வைத்திருக்கிறது. அந்த F-16 ரக விமானத்தினுடைய பாகங்கள் தற்பொழுது ரஜோரி செக்டாருடைய எல்லை பகுதியில் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இந்திய விமானப்படையானது ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டிருக்கின்றன. 4 இடங்களில் நேற்று F-16 ரக விமானமானது குண்டு பொழிந்து இந்தியாவினுடைய ராணுவ முகாம்களை தாக்குவதற்கு முற்பட்டது. அந்த சதியானது முற்றிலும் முறியடிக்கப்பட்டுள்ளதாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது நேற்றே ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்த சூழ்நிலைதான் தற்பொழுது விமானத்தினுடைய பாகங்களானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எல்லை பகுதியில் ரஜோரி செக்டார் என்னும் இடத்தில்தான் இந்த விமானத்தினுடைய பாகங்களானது தற்பொழுது இந்திய விமானப்படையினுடைய அதிகாரிகளால் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
இந்திய விமானப்படையால் உறுதி செய்யப்பட்ட இந்த புகைப்படம் பாகிஸ்தானிலிருந்து எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், அவர்கள் தரப்பிலிருந்து என்ன கூறப்படுகிறது?
நேற்று பொறுத்த அளவில் பாகிஸ்தானுடைய விமானத்திற்கு எந்தவித சேதமும் ஆகவில்லை என பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி கபூர் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது F-16 ரக விமானமானது விபத்துக்குள்ளாகி இந்தியாவில் விழுந்திருக்கிறது என்பதை உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது வரையிலும் பாகிஸ்தானிடமிருந்து இது தொடர்பாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை. இதன் பிறகு இந்தியாவினுடைய இந்த புகைப்படங்கள் வெளியிட்ட பிறகு பாகிஸ்தானுடைய ராணுவத்திடமிருந்து ஏதாவது அறிவிப்புகளை வெளிவருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆனாலும் அவர்களை பொறுத்த அளவில் குறிப்பாக ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் கபூரை பொறுத்த அளவில் இந்தியாவில் இந்த பாகிஸ்தானுடைய விமானத்திற்கு எந்த ஒரு விபத்தும் ஏற்படவில்லை என்று அவர்கள் கூறினார்கள். 4 இடங்களில் அவர்கள் தாக்குதல் நடத்தியது உண்மைதான் என்ற ஒரு கருத்தையும் பாகிஸ்தானுடைய அதிகாரப்பூர்வ ஊடகங்களும் செய்தியாக வெளியிட்டிருந்தார்கள்.
இதைத் தொடர்ந்து இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்திய இந்த விமானத்தின் புகைப்படம் வெளியிட்டதை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்திய அரசிடமிருந்து என்ன நடவடிக்கை இருக்கும், இது தொடர்பான செய்திகள் சொல்லுங்க.
தற்பொழுது வரையிலும் இந்தியாவினுடைய மத்திய அரசினை பொறுத்த அளவில் அபிநந்தனை மீட்டு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மட்டுமே அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். முக்கியமாக இன்று மாலை அல்லது நாளை அபிநந்தனை எப்படியாவது இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது செயல்பட்டு வருகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை சார்ந்த அதிகாரிகள் pakistan செல்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் இருப்பதாகவும் மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்ன இருந்தாலும் அங்கே, அதாவது இஸ்லாமாபாத்தில் அமைந்திருக்கும் இந்தியாவினுடைய தூதரகத்தினுடைய அதிகாரிகள் pakistan அரசாங்கத்திடம் பேசி வருவதாகவும் அபிநந்தனை விரைவில் நாட்டிற்கு திரும்புவதற்கு அவர்கள் அனுமதி அளித்திருப்பதாகவும் ஒரு தகவலானது வெளியாகி வருகிறது. ஆனால் தற்பொழுது வரையிலும் இந்திய அரசாங்கத்திடமிருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல்களும் வரவில்லை. ஆனால் இந்திய அதிகாரிகள் அபிநந்தனை 2 நாட்களுக்குள் நாடு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதை மட்டும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஏற்கனவே pakistan பிரதமர் இம்ரான்கான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருந்தார் நேற்று. இதைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த புகைப்படம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்த இந்த அமைதி பேச்சுவார்த்தை தொடருமா அல்லது தாக்குதல்கள் தொடருமா, இது குறித்து சொல்லுங்க.
தற்பொழுது பொறுத்த அளவில் india pakistan இடையே ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையை நடத்தி முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இருந்தாலும் pakistan அரசாங்கமானது தற்பொழுது வரையிலும் இந்திய அரசாங்கத்திடம் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல்களை வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை india நேற்றே பாகிஸ்தானுடைய துணை தூதுவர் சையத் ஹைதர் ஷாவிடம் முன்வைத்திருந்தார்கள். அவரிடம் வழங்கப்பட்ட அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்தியாவானது பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைக்கும் நடைபெற்று வருகிறது. ஐநாவினுடைய தலையீட்டின் மூலமாக அந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன.
இது குறித்த கூடுதல் தகவல்களை இன்னும் பார்க்கலாம் சுசித்ரா.